ஜிஎஸ்டி வரி குறைப்பு புரட்சி என நிர்மலா சீதாராமன் பேசியதற்கு மக்களிடம் பணம் பிடுங்குவதுதான் புரட்சியா? நீங்களே வரியை விதித்து குறைப்பது புரட்சி அல்ல திருத்தம் என மதுரை திருநகரில் மாணிக்கம் தாகூர் எம்பி பதிலடி கொடுத்துள்ளார்.
மக்கள்கிட்ட வந்து அதிகமாக பணம் பிடுங்கிறது தான் புரட்சியா? மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக பணம் பிடுங்கிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ அழுத்தத்தின் பேரில் அதை குறைக்க போகிறதுக்காக தினந்தோறும் பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுப்பதும், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் வந்து இங்கே வந்து பேசி ஜிஎஸ்டியில் வந்து பெரிய புரட்சி பண்ணிட்டதாகவும், இன்னும் சிறு குறு வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் இன்னும் டி ஜிஎஸ்டி கொடுமையினால் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ரிலீ அதற்காக அவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லாத திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்படி புரட்சி என்றெல்லாம் பேசுவதற்கு அவருக்கு புரட்சிக்கு அர்த்தம் தெரியவில்லை என்பதுதான் தெரிகிறது. அதாவது இந்த அரசு தான் எல்லா விதி, மோடி அரசு தான் இந்த தவறான ஜிஎஸ்டியை போட்டது. இவ்வளவு வரி கொடுக்கறதுக்கு காரணமே மோடி அரசு. இப்ப அதை குறைச்சிருக்கோம், அதுல புரட்சி பண்ணிருக்கோங்கிறது யாரு? வேற யாராவது ஒருத்தர் வரி போட்டிருந்து நீங்க குறைச்சிங்கன்னா அது வேற புரட்சி. நீங்களே புரட்சி வரியை போட்டு நீங்களே வரியை குறைச்சிக்கிட்டீங்கன்னா அது பேர் புரட்சின்னு சொல்ல முடியுமா? திருத்தம்னு சொல்லலாம். நீங்க பண்ணிட்டு இருந்த தப்புல திருத்த திருத்தம் பண்ணிருக்கீங்க, இதைத்தான் சொல்லணுமே ஒழிய இதை புரட்சின்னு சொல்லக்கூடாது. அம்மையார் அவர்களுக்கு தமிழ்ல வார்த்தை கிடைக்காம இருந்திருக்கலாம், அதுக்காக தவறுதலா சொல்லியிருக்கலாம். இது புரட்சி கிடையாது கிடையாது அம்மையார் அவர்களே, இது வெறும் திருத்தம் தான்.